இத்தனை நாளா தங்கமயில் பத்தின உண்மையெல்லாம் மூடி மறைச்சு வச்சிருந்த சரவணன் வந்துட்டு ஒரே நாள்ல ஒட்டுமொத்த உண்மையுமே போட்டு உடைச்சு அடுத்தடுத்து அதிரடி முடிவா பாண்டியன் சொல்றதை கேட்டு எடுத்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தங்கமயில் குடும்பத்தோட ஆட்டத்துக்கும் இந்த பாண்டியனும் சரவணனும் சேர்ந்து ஒரு முடிவு கட்டினது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எல்லா உண்மையுமே சொன்னதுக்கு அப்புறமா சரவணன் வந்துட்டு இத்தனை நாள் இது யாருக்கிட்டயுமே சொல்ல முடியாம நான் ரொம்பவே வேதனைப்பட்டேமா, அந்த உண்மையெல்லாம் சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் இவ்வளவு தூரம் ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் எப்பெல்லாம் உண்மையை சொல்ல வரணும் அப்பெல்லாம் அந்த தங்கமயில் சுதாரிச்சுக்கிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே எனக்கு எதிராக திருப்பி விட்டுரும். நீங்களுமே தங்கமயில் சொல்றதெல்லாம் நம்பிட்டீங்கல்லம்மா, நான் எப்படிமா வேற ஒரு பொண்ணை விரும்புவேன்? எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம தானே இருந்தேன். நீங்க கட்டாயப்படுத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் தங்கமயிலே கல்யாணம் பண்ணேன். அப்படி இருக்கிறப்ப நான் ஏமா வேற ஒரு பொண்ணை விரும்ப போறேன் அப்படி சொல்லிட்டு சரவணனுமே அழுகுறாரு. சரவணனோட இந்த நிலைமையை பார்த்து இங்க கோமதிக்கே அழுகு வந்துருது. என்னதான் தங்கமயில் சொல்லியிருந்தாலும் தங்கமயில் சொன்ன விஷயத்துல நான் மத்ததை கூட நம்பிருப்பேன்டா, ஆனா அந்த விஷயத்தை நான் ஆரம்பத்திலேயே நம்பல. அப்பயே நான் உங்க அப்பா கிட்ட எல்லாம் சொல்லிட்டேன், எனக்கு என்னமோ தங்கமயில் மேலதான் சந்தேகமா இருக்கு, நம்ம பையன் சரவணன் அப்படிலாம் கண்டிப்பா பண்ணக்கூடிய ஆளே இல்ல, மத்த விஷயத்துல சரவணனை குறை சொன்னா கூட பரவாயில்ல, ஆனா வேற ஒரு பொண்ணை விரும்புறான்னு சொன்னப்ப தங்கமயில் சொன்னப்பே நான் அது எதுவுமே நம்மளோட அப்படி சொல்லி இங்க கோமதியுமே அழுகுறாங்க. இப்படி இங்க பாண்டியன் கோமதின்னு சொல்லிட்டு எல்லாருமே சரவணனோட சேர்ந்து அழுதுட்டு இருக்கிறப்ப எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிருச்சு. அடுத்து இவங்க எல்லாருமே சேர்ந்து நம்மளே தான் கேள்வி கேட்க போறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அமைதி அங்க இருந்து தங்கமயில் வந்து தப்பிச்சு போக பாக்குறாங்க. வீட்டுல இருக்க யாருக்கிட்டயுமே எதுவுமே பேசாம ரூம்குள்ள போற தங்கமயில் வந்து ரூமோட கதவை உள்ள போய் பூட்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற ராஜீவ் வந்துட்டு சரவணன் மாமா இவ்வளவு உண்மையை சொல்லியிருக்காரு, இன்னும் இவருக்கு தெரிஞ்ச உண்மையை மட்டும் தான் சொல்லியிருக்காரு. இது போக இப்ப தங்கமயிலோட அக்கா நகை பத்திர விஷயம்லாம் நமக்கும் மீனாக்காக்கு மட்டும் தான் தெரியும். எண்பது பவுன் நகையில வெறும் எட்டு பவுன் மட்டும் தான் தங்க நகையா இருக்கு. இதுல இந்த உண்மையெல்லாம் தெரிய வச்சுன்னா இவங்க என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. அப்ப இத்தனை நாளா மாமா சொல்ற மாதிரி தங்கமயில் அக்கா நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்களா? வீட்டுல இருக்க எல்லாருமே நம்ப வச்சு ஏமாத்தி சரவணன் மாமா உண்மையிலே தங்கமயில் அக்கா திட்டம் போட்டு பழி வாங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜி மேனன் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்படி ராஜி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப டக்குன்னு மீனாக்கு ஃபோன் பண்ணி வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையுமே மீனா கிட்ட சொல்லிடுறாங்க. பிரச்சனை எல்லாம் கேட்டு சாக்கான மீனாவும் செந்திலும் உடனே கிளம்பி அவங்களுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வர மீனா கிட்ட ஓடி போய் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ற ராஜி வந்துட்டு தங்கமயில் அக்கா உண்மையிலே மோசமானவங்களா தான் இருப்பாங்க போல, இத்தனை நாளா சரவணன் மாமாவை திட்டம் போட்டு ஏமாத்திருக்காங்க, நம்ம என்னமோ அவங்க குடும்ப கஷ்டத்துல இருக்கு அதனாலதான் இப்படி நகை விஷயத்துல உண்மையை மறைச்சிருக்காங்கன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அது மட்டும் இல்லக்கா, தங்கமயில் அக்கா நிறைய உண்மையை மறைச்சிட்டாங்க. படிப்பு விஷயம் வயசு விஷயம் சொல்லிட்டு நிறைய உண்மையை அவங்க எல்லாம் திட்டம் போட்டு தான் மறைச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரே நாள்ல சரவணன் மாமா ஒட்டுமொத்த உண்மையுமே உடைச்சிருக்காரு. இதுல நகை பத்திர உண்மையெல்லாம் வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரிய வந்துச்சுன்னா என்ன ஆக போகுதுன்னே தெரியல அப்படி சொல்லிட்டு இங்க ராஜி மீனா பேசி இருக்கிறப்ப கரெக்டா ரூம்குள்ள கதிர் வந்துடுறாரு. நீங்க என்ன நகை பத்தின விஷயம் சொல்லி ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு எதுவும் தங்கமயில் அண்ணி பத்தி எதுவும் தெரியுமா அப்படி சொல்லிட்டு கதிர்மே கேக்குறாரு. அப்ப கதிரை கூப்பிட்டு பொறுமையா சொல்ற ராஜி வந்துட்டு தயவுசெய்து இந்த விஷயத்தை வீட்டுல இருக்க வேற யாருக்கிட்டுமே சொல்லிடாத, மாமாக்கு தங்கமயில் அக்கா பத்தின ஒரு உண்மை மட்டும் என்ன தெரியாம இருக்கு, அந்த உண்மை எனக்கும் மீனாக்காக்கும் ஆல்ரெடியே தெரியும். நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி தங்கமயில் அக்காட்ட இருக்கிறது எதுவுமே தங்க நகை எல்லாம் கிடையாது, அவங்க போட்டு வந்ததுல எண்பது பவுன்ல வெறும் எட்டு பவுன் மட்டும் தான் தங்க நகை, மீதி எல்லாமே கவரிங் நகை தான் அப்படி சொல்லி ராஜி சொன்னதுமே இங்க கதிர்மே சாக்காயிடுறாரு. என்ன ராஜி சொல்ற, இந்த உண்மையில உனக்கு முன்னாடியே தெரியுமா, அப்ப ஏன் நீ அந்த ஆரம்பத்துல இருந்து யாருக்கிட்டையும் சொல்லாம இருந்த, ஏன் இத்தனை நாள் அந்த உண்மையை மறைச்ச அப்படி சொல்லி கதிர் ராஜி மேல கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் நடந்ததை பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ற ராஜி வந்துட்டு எங்க கிட்டயும் தங்கமயிலக்கா அந்த உண்மையை டைரக்டா எல்லாம் சொல்லல, அன்னைக்கு மாடிக்கு எதிர்ச்சியா நானும் மீனாக்காவும் போயிருந்தப்ப நாங்க அங்க இருக்கிறோங்கிறதே தெரியாம தங்கமயிலக்கா அவங்க வாயால இந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க.
அவங்க அம்மா அப்பா கிட்ட இது பேசிட்டு இருக்கிறப்ப நாங்க எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டோம். எங்களை பார்த்ததுமே தங்கமயிலோட குடும்பம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இதுக்கப்புறம் தங்கமயிலோட வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. நாங்க முன்னாடி செல்வாக்கா இருந்த குடும்பம் தான், ஏதோ கடன் தொல்லையில இந்த நிலைமைக்கு நாங்க வந்துட்டோம். கொஞ்ச நாளா நாங்க எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவோம், அதுக்கு பதிலா தங்க நகையை வாங்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் எங்க கிட்ட கெஞ்சிறப்ப எங்களுக்கு வேற வழியுமே தெரியல. சரி அக்கா வாழ்க்கை நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இத்தனை நாள் அந்த உண்மையை நானும் சொல்லாம இருந்தேன் அப்படின்னு சொல்லி ராஜிமே சொல்றாங்க. ஏற்கனவே சரவணன் வேற தங்கமயில் அக்கா மேல பயங்கர கோவத்துல இருக்கு. இதுல இந்த உண்மையை தெரிய வச்சுனா இன்னுமே பிரச்சனை பெருசாயிரும். அதனால இதை பத்தி வீட்டுல இருக்க வேற யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே அங்க இருந்து கிளம்பிடுறாரு. இப்படி இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் அரசி வந்துட்டு குழலிக்கு போன் பண்ணி வீட்டுல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உடனே வீட்டுக்கு கிளம்பி வாங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சும்மாவே குழலி வீட்டுல இருக்கவங்கள கேள்விக்கு மேல கேள்வியா கேட்பாங்க. இப்ப தங்கமயில் இப்படி ஒரு வசமா வேற பிரச்சனை மாட்டிக்கிட்டதால இன்னைக்கு தங்கமயில ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன் அப்படின்னு சொல்லி இங்க குழலியுமே கிளம்பி பாண்டியனோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ ஒட்டுமொத்தமா எல்லாருமே வீட்டுல வந்துட்டு தங்கமேல கேள்வி கேட்க தயாரானப்ப இந்த தங்கமேல எங்க போயிருச்சு, வீட்டுல இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் தங்கமயில் தான், இப்ப அந்த தங்கமேல எங்க அப்படின்னு சொல்லி குழலி கேக்குறாங்க. அப்பதான் வீட்டுல இருக்க எல்லாருமே தங்கமேல தேட ஆரம்பிக்கிறாங்க. ரூம்குள்ள போன தங்கமேல வந்துட்டு கதவை உள்ள பூட்டிக்கிட்டு வெளியே வர மாட்டாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே போய் கதவை தட்டி தங்கமேல கதவை திறக்க சொல்றாங்க. அழுதுகிட்டே கதவை திறக்காம தங்கமேல உள்ளே நிக்கிறப்ப நீ கதவை திறமா திறக்காம எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா இந்த விஷயம் எல்லாம் உங்க அம்மா அப்பா கிட்ட நான் இப்ப சொல்லி ஆகணும், உங்க அம்மா அப்பாக்கு நீ போன் பண்ணி சொல்றியா இல்ல நான் போன் பண்ணி கூப்பிட்டுமா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேக்குறாரு. பதில் எதுவுமே சொல்லாம தங்கமேல அமைதியா இருக்கிறப்ப இங்க பாண்டியன் வந்து டைரக்டா தங்கமேலோட அம்மா அப்பாக்கே போன் பண்ணிடுறாரு. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீங்களும் உங்க வீட்டுக்காரமா கிளம்பி இப்ப உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இங்க பாண்டியன் வீட்டு என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குதுன்னே தெரியாம சம்மதி எனக்கு சம்பளம் கொடுக்க போறாரு, இத்தனை நாள் அவரோட கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்ல, அதுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக தான் கூப்பிட்டு இருப்பாரு, வா பாக்கியம் போய் சம்பளத்தை வாங்கிட்டு வந்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கமும் வந்துட்டு உண்மையிலேயே சம்பளம் தான் கொடுக்க போறாரு அப்படிங்கிற நம்பிக்கையில இங்க வந்து அவருமே கிளம்பி வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுமே எப்பயும் போல ரொம்பவே கேஷுவலா இருக்கிற மாணிக்கம் வந்துட்டு என்ன வீட்டுல இருக்க எல்லாரும் ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கிறீங்க, எதுவும் பிரச்சனையா, யாரும் ஏமாத்திட்டாங்களா, நாங்க எதுவும் உதவி பண்ணுமா சொல்லுங்க சம்மதி அப்படின்னு சொல்லிட்டு போய் கேக்குறாரு. இப்படி மாணிக்கம் பேசுறதை கேட்டு டென்ஷன் ஆன கோமதி வந்துட்டு உங்க குடும்பத்துல தங்கமயில் மட்டும் தான் நடிக்குமா, இல்ல ஒட்டுமொத்த குடும்பமே இப்படிதான் நடிப்பீங்களா, பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி எப்படி வந்து நிக்கிறீங்க, நீங்களா மனுஷ ஜென்மம் தானா அப்படி இப்படி சொல்லிட்டு கோமதி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுல இருக்க எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயம் தெரியாம வழக்கம் போல பாக்கியமே வந்துட்டு என்ன கோமதி என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க, மரியாதையா பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுமே பதிலுக்கு பதில் பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் என்ன மரியாதை கொடுக்கணும், தங்கமேல என்ன படிச்சிருக்குன்னு சொன்னீங்க, டிகிரி முடிச்சிருக்குன்னு தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கோமதி கேக்குறாங்க. தன்னோட மகன் இந்த பிரச்சனை சிக்கிச்சுங்கிறத கூட தெரியாம மாணிக்கம் அப்பயுமே பொய்க்கு மேல பொய்யா தான் சொல்றாரு. இதுல என்ன சந்தேகம், என் பொண்ணு வந்து டிகிரி தான் முடிச்சிருக்கு, கோல்டு மெடல் எல்லாம் வாங்கியிருக்கு அப்படி இப்படி சொல்லி அடிச்சு விட ஆரம்பிக்கிறாரு. இவ்வளவு தூரம் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் மறுபடியும் அதை சமாளிக்கிறதுக்காக இவ்வளவு பொய் சொல்றாங்க பாரு அப்படி சொல்லி டென்ஷன் ஆன குழலி வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா, உங்க பொண்ணு டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கு, உங்க பொண்ணுக்கு என் தம்பியை விட ரெண்டு வயசு கூட அப்படிங்கிற உண்மை எங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, தங்க மேல அதை ஒத்துக்குச்சு, நீங்க இப்ப கூட ஒத்துக்க மாட்டீங்களா அப்படி சொல்லி குழலி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிருச்சுங்கிற விஷயம் இங்க மாணிக்கத்துக்கும் பாக்கியத்துக்கும் தெரிய வருது. எந்த ஒரு பதிலுமே பேச முடியாம ரொம்பவே நடுங்கி போய் நிக்கிறப்ப பாண்டியன் வந்து இறுதி முடிவா எடுத்துறாரு. இவ்வளவு தூரம் பொய்ய சொல்லி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கடைசியில என் பையனுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் பையனுக்கு எதிராகவே இந்த குடும்பத்தை உன் பொண்ணு திருப்பி விட பாத்துருச்சு, என் பையன் வேற ஒரு பொண்ணை விரும்புறான், அதனாலதான் உங்க பொண்ணை ஒதுக்க பார்த்தா அப்படி இப்படி சொல்லிட்டு எங்களையவே இந்த தங்கமயில் நம்ப வச்சிருச்சு. ஆனா இப்ப என் பையன் உண்மையை சொல்ல போய் தானே இப்ப என்ன நடந்திருக்குங்கிறது எனக்கு தெரியுது. இதுக்கு மேல இந்த திருட்டு குடும்பத்தை நம்பருக்கு நான் தயாராவே இல்ல. என் பையன் மனசளவுல ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டான், அவனுக்கு இதுக்கு மேலே நான் கஷ்டத்தை கொடுக்க விரும்பல, இனிமேல் உங்க வீட்டு பொண்ணுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது, நீங்களே தங்கமயில் இந்த இடத்துல இருந்து கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி இங்க பாண்டியனை இறுதி முடிவு எடுத்துறாரு. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத தங்கமயில் வந்துட்டு எப்ப பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையில தலையிட்டு பாண்டியன் மாமா எப்பவுமே ஒரு நியாயமான முடிவை தான் எடுப்பாரு, அதனால எப்படி இந்த பிரச்சனை இருந்தா அவர் தான் நம்மளை காப்பாத்த போறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையோட அந்த தங்கமயிலுக்கு பாண்டியன் இப்படி ஒரு முடிவு எடுக்கும் அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம போய் பாண்டியன்கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. தங்கமயில் பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம அதான் வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லிட்டேன்ல, கழுத்து பிடிச்சு வெளியே இதெல்லாம் தான் வீட்டை விட்டு போவீங்களா அப்படின்னு சொல்லி பாண்டியன் ரொம்ப அசிங்கப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு மேல இங்க என்னன்னா நமக்கு தான் அவமானம், இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தெரியுமே வேற வழியே இல்லாம மாணிக்கமும் பாக்கியமும் தங்கமயில கூப்பிட்டு வீட்டை விட்டு வெளியே வராங்க. இப்படி எல்லாம் ஒரு நிலைமை வந்துருங்கிறனால தான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன், உங்க பேச்சை கேட்டதுக்கு இன்னைக்கு என்னோட வாழ்க்கையை நீங்க முடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி தங்கமயில் அழுதுகிட்டே வீட்டு விட்டு வெளியே போறாங்க. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இதுக்கப்புறம் பாண்டியனோட பேச்சை கேட்டுக்கிட்டு சரவணன் வந்து தங்கமயில டிவோர்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமா இருக்கு. அதுக்கு முன்னாடியாவது தங்கமயில் வந்துட்டு அவங்களோட தப்பெல்லாம் உணர்ந்து என்னதான் தான் தப்பு பண்ணியிருந்தாலும் இந்த பிரச்சனைக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னோட அம்மாவும் அப்பாவும் தான், அவங்க என்னை கட்டாயப்படுத்தினால தான் இந்த பொய்யெல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா தங்கமயில வந்து சரவணனை புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு.